vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 3, அத்தியாயம் 11. Thillaiku Vaarungal. வந்தவர்கள் யார் என முதியவர் அறிந்து கொண்டவுடன் அவரடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சோழ நாட்டிலே பல ஆண்டுகளாக ஒருவருடைய கண்களிலும் படாமல் தனித்திருந்த முதியவரை ஒருவரும் அறிய மாட்டார்கள். ஆனால் அவர் ஒரு சிற்பி என்பது சிலருக்குத்தான் தெரியும். வல்லவரையருக்கு அது கூட தெரியாது. இன்பவல்லியை காப்பாற்றி வருபவர் என்பதை அறிந்திருந்தார். ஆனால் இளைய பிராட்டி ஒருமுறை எப்போதோ அவரிடம் கூறியிருந்தது நினைவுக்கு வந்தது. இன்பவல்லி கலைஞர்கள் குழுவுடன் அஜந்தாவுக்கு சென்றிருக்கிறாள் என்றும், அந்த கலைஞர்கள் குழுவினால் சோழ நாட்டில் சிற்பம், சித்திரம், நடனம் முக்கலைகளும் புத்துயிர் பெறப்போகின்றன என்றும் சொன்னதை மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டபோது தான் காணும் முதியவர் சிற்பியாக இருக்க வேண்டும் என்பதை யூகித்துக் கொண்ட வல்லவரையர் தலை வணங்கி கம்பீரமும் மரியாதையும் முறுவலும் கலந்து திகழ, வணங்குகிறேன் சிற்பியாரே, தங்கள் நலனை முதன் முதலில் விசாரித்து தன் வணக்கத்தையும் கூற சொன்னார் இளவரசர் அருள்மொழித்தேவர் என்று பணிவு கலந்த குரலில் கூறியது கேட்டு முதியவருக்கு மிகவும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. vanthiyathevan மீண்டும் பணிவு நிறைந்த குரலில், என் பெயர் வல்லவரையர் வந்தியத்தேவர். சோழ நாட்டிற்கு என்னால் இயன்ற தொண்டினை செய்து வருகிறேன் என்று தன்னையும் அறிமுகப்படுத்திக் கொண்டார். ஆசி கூறும் பாவனையில் முதியவர் கரம் தூக்கி முறுவலித்து, வல்லவரையரே, நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். சோழ நாட்டின் குலக்கொடியான இளைய பிராட்டியை மணம் புரிந்து சோழ நாட்டின் நல்வாழ்வு கருதும் ஒருவராகிவிட்ட உங்கள் புகழ் எங்கோ மூலையிலிருந்த எனக்கும் எட்டியிருக்கிறது. தங்களை இங்கே காண்பதில் எனக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை சொல்லி முடியாது. arulmozhivarman இன் நலனை அறிவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவரை சந்திக்க வேண்டும் எனும் ஆவல் கடந்த சில நாட்களாக எனக்கு அதிகமாகி இருக்கிறது. எனக்கு என்று சொல்வதை விட எங்களுக்கு என்றுதான் கூற வேண்டும் என்று சொல்லியவாறே இன்பவல்லி இருக்கும் பக்கம் திரும்பினார். வல்லவரையர் வந்த உடனேயே எழுந்து நின்ற இன்பவல்லி அவர் பேசத் தொடங்கியவுடன் அருகே மறைவிடம் சென்று விட்டாள். ஆனால் அவர்கள் பேசுவது அவள் செவியில் விழுந்து கொண்டிருந்தது. அருள்மொழியிடமிருந்து வருகிறார் என்பதை அறிந்தவுடன் அவர்கள் பேசுவதை மேலும் கேட்க வேண்டும் எனும் ஆவல் அவளுக்கு ஏற்பட்டது. அந்த குணம் எப்படி வந்தது என்பதே அவளுக்கு வியப்பாயிருந்தது. தங்களை எல்லாம் இளவரசர் மிகவும் கேட்டதாய் சொன்னார். பல பொறுப்புகளை வகிக்க வேண்டியிருப்பதால் நாட்டின் பற்பல பகுதிகளுக்கு சென்று வந்து கொண்டிருப்பதால் தங்களை சந்திக்க முடியவில்லை என்பதை மிகவும் வருத்தத்துடன் சொல்ல சொன்னார் என்றார் வந்தியத்தேவர். ஆஹா, அவருக்கு இப்போது ஏற்பட்டுள்ள பெரும் கடமையில் எங்கள் நினைவு மட்டும் அவர் இதயத்தின் ஒரு பகுதியில் இருந்தாலே அது போதுமானது. எங்கிருந்து எங்கே அவர் எங்களை வந்து சந்திக்க முடியும்? நாங்களன்றோ அவர் இருப்பிடம் தேடி செல்ல வேண்டும் என்றார் முதியவர்.
தங்களுக்கு எந்தவித சௌகரிய குறைவும் இல்லாதிருக்கிறதா? இயற்கை சூழலில் அமர்ந்து கலை தொண்டாற்றி வரும் தங்கள் கலைப்பணி எவ்வாறு உள்ளது? தனக்கு மட்டும் அரசு விவகாரங்கள் இவ்வளவு இல்லாவிடில் இங்கேயே வந்து தங்கிவிட வேண்டும் என்றுதான் எண்ணம் இளவரசருக்கு என்று கூறிய வல்லவரையர் சட்டென்று வார்த்தையை விழுங்கி, அடடா, என்ன சொல்லிவிட்டோம் என்று தன்னையே நொந்து கொண்டார். தாமும் இளவரசரும் சிற்பியின் குடில் வரையில் வந்துவிட்டு வந்த சுவடு தெரியாமல் திரும்பிவிட்டதை வாய் தவறி சொல்லிவிட முனைந்து விட்டோமே என்று தவித்தார். முதியவர் அதை கவனிக்கவில்லை. தஞ்சையில் அரசர் மதுராந்தகத்தேவரின் உடல்நிலை எவ்வாறுள்ளது என்று வல்லவரையரை நோக்கி கேட்டார். தஞ்சையினின்று வரும் செய்திகள் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. அதனால்தான் இளவரசர் தஞ்சைக்கு சீக்கிரம் திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறார். தஞ்சைக்கு சென்று விட்டால் இந்த பக்கம் வருவதற்கு எப்போது வாய்ப்பு கிடைக்குமோ? தஞ்சைக்கு செல்லும் முன் தங்களை சந்திக்க வேண்டும் எனும் தம் விருப்பத்தை தெரிவிக்குமாறு கூறினார் என்று கூறிய vanthiyathevan இன்பவல்லி சென்ற திசையை நோக்கினார். மேலும் தொடர்ந்து, முப்பெரும் கலைஞர்களாகிய தங்களுடனேயே தங்கிவிட வேண்டும் எனும் ஆவல் அருள்மொழிவர்மருக்கு அதிகமாகியிருக்கிறது. ஆனால் அது எப்படி முடியும் சிற்பி அவர்களே என்று கேட்டார். ஆமாம் ஆமாம் என்று தலையசைத்த முதியவர், நாட்டை ஆளும் பெரும் பொறுப்பை தாங்கியுள்ள அவர் எங்களுடன் தங்கியிருப்பது எளிதான காரியமா என்று கேட்டார். வல்லவரையர் தொண்டையை கனைத்துக் கொண்டு, அருள்மொழிவர்மரின் உள்ள கிடக்கை என்னவோ அதுதான். கலைஞர்களுடனேயே வாழ்நாள் முழுவதும் காலம் கழிக்க வேண்டும் என்று கடல் கடந்த நாடுகளுக்கு சென்று வந்த பிறகு அவருடைய மனம் சோழ நாட்டை கலை கருவூலமாக்க வேண்டும் என்பதிலேயே ஈடுபட்டிருக்கிறது. மதுராந்தக சோழ தேவர் சற்று திடகாத்திரமாக இருந்திருந்தால் உறுதியாக இளவரசர் தானும் கையில் சுத்தி உளியையோ அல்லது வண்ண குழம்பு தூரிகையையோ ஏந்தியிருப்பார் என்று மெல்ல சிரித்தவாறு கூறினார். ஏன் நடனமாடுவதற்கு கால்களில் சதங்கையை கட்டி கொண்டிருக்க மாட்டாரா என்று முதியவர் கேட்டபோது கலுக் என்ற சிரிப்பு அருகே மறைவிடத்திலிருந்து வந்தது. சிரிப்பொலி வந்த பக்கத்தை வல்லவரையர் நோக்கினார். முதியவரும் தலையை திருப்பி, இன்பவல்லி நான் கூறியதை நகைச்சுவையாக எண்ணி நகைத்திருக்கிறாள் போல் இருக்கிறது. அவளுக்காக நான் சொன்னேன். அவளுடைய அபிநயத்திலே இளவரசருக்கு ஈடுபாடுண்டு. அங்க அசைவுகள் புலப்படுத்தும் அர்த்த பாவங்களிலே ஆவலுண்டு. திகிரி போல் சுழன்றாடுவதை விரும்பிக் காண்பார். அவரே ஒரு தலை சிறந்த நடனக்காரர் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கூறியவாறு முதியவர் இன்பவல்லியை அழைத்து, குழந்தாய், முதன் முதலில் முல்லைத்தீவில் அவர் உன்னை சந்தித்தது எங்கே என்பது நினைவிருக்கிறதா உனக்கு என்று கேட்டார். இன்பவல்லி ஒயிலாக நடந்து வந்து நின்ற அழகும், அவள் முகம் நாணத்தால் சிவந்த அழகும், அவள் உதடுகள் மல்லிகை முட்டு போல் குவிந்த அழகும், அவள் விழிகள் வண்டு சிறகு போல் படபடத்து துடித்த அழகும், இதயத்து எண்ணங்களை மூச்சின் மூலம் விடுவதால் நாசி விரிந்து தணியும் அழகும், பெண்மைக்கு ஏற்ற அச்சத்தால் உடல் நெளிந்த அழகும் கண்டு வியந்து vanthiyathevan இமை கொட்டாது இன்பவல்லியை நோக்கியவாறு இருந்தார். முதன் முதலில் இளவரசர் தன்னை சந்தித்தது கூட்டமாக சேர்ந்தாடும் நடன அரங்கில்தானே என்று கண்ணை மூடிக்கொண்டே எண்ணினாள். vanthiyathevan ஓ அழகே வடிவெடுத்து வந்தது போன்ற தோற்றமுடைய இன்பவல்லியை சந்திக்காது உறுதியுடன் இளவரசரால் எப்படித்தான் இருக்க முடிகிறதோ என்று எண்ணினார். முதியவரோ இளவரசரிடமிருந்து வல்லவரையர் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறாரோ என்று எண்ணினார். அப்போதுதான் நதிக்கரையினின்று திரும்பி வந்த ஓவியர் வாகீசன் புதிதாக இருவர் தன் குடிலுக்கு வந்து பேசிக் கொண்டிருப்பது என்னவாயிருக்கும் என்று எண்ணலானான். vanthiyathevan தொண்டையை கனைத்துக் கொண்டு, இளவரசருக்கு நாட்டிய கலையில் ஈடுபாடு உண்டு என்பதற்கு சாட்சியாக அவர் திருச்சிற்றம்பலத்து கூத்தரசன் முன்னிலையில் மெய்மறந்து நிற்கும் நிலை ஒன்றே போதும். arulmozhivarman இப்போது தில்லை சிற்றம்பலத்து மாளிகையில்தான் தங்கியிருக்கிறார். தங்களையெல்லாம் உடனே அழைத்து கொண்டு தில்லையம்பதிக்கு வருமாறு தெரிவிக்க சொன்னார். என்னை நேரிடையாக அனுப்பி தன் விருப்பத்தை தெரிவிக்க சொன்னார். குறிப்பாக என்று வல்லவரையர் இன்பவல்லியை நோக்கிய போது முகத்தை இரு கரங்களாலும் பொத்திக் கொண்டு இன்பவல்லி மான்போல் துள்ளி எங்கோ மறைந்தாள். இந்த பூமியை விட்டு மேலே எங்கோ பறப்பது போன்ற உணர்ச்சி இன்பவல்லிக்கு ஏற்பட்டது. வல்லவரையரும் முதியவரும் வாகீசனும் அங்கே பேசிக் கொண்டிருப்பது ஏதும் அவள் செவிகளில் விழவில்லை. ஏற்கவும் அவள் சித்தமாக இல்லை. தில்லையம்பதிக்கு உடனே தான் செல்வது போலவும் இளவரசரை சந்திப்பதைப் போலவும் அவள் அதற்குள்ளே கனவு காணத் தொடங்கிவிட்டாள். இந்த செய்தியை கொண்டு வந்த வல்லவரையர் வாழ்க என்று அவள் இதயம் வாழ்த்தியது. நல்ல செய்தியை வல்லவரையர் கொண்டு வந்ததனால் இளைய பிராட்டியின் மீதிருந்த கோபமும் அவளுக்கு உடனே மறைந்துவிட்டது. பாவம், வல்லவரையருக்கு நாம் இவ்வளவு தொல்லைகள் கொடுக்கலாமா? நாம் இங்கு இருப்பதால் தானே இளவரசரை சந்திக்க சிதம்பரத்துக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இத்தகைய தொல்லையை கொடுத்ததற்காக வல்லவரையரிடம் நாமே நேரில் சென்று மன்னிப்பு கேட்கலாமா என்று இன்பவல்லி எண்ணினாள். இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டிருப்பது இன்பமாகத்தான் இருந்தது. யாரோ தொண்டையை கனைக்கும் குரல் கேட்டு இன்பவல்லி இன்ப நினைவுகள் என்னும் உலகத்திலிருந்து கீழே குதித்தாள். சங்கரதேவன் நின்றிருந்தான். அவன் தன்னை தேடி தனியே வர என்ன காரணம்? நீங்கள் யார், என்ன விஷயம் என்று கேட்கும் பாவனையில் இன்பவல்லி அவனை நோக்கினாள். மிகவும் பணிவான குரலில், தங்களுக்கு இளைய பிராட்டியார் ஓர் ஓலையை கொடுத்தனுப்பியிருக்கிறார்கள் என்று கூறினான் சங்கரதேவன். ஓலையில் என்ன எழுதப்பட்டிருக்குமோ என்று மிகுந்த அச்சத்துடன், நடுங்கும் கரங்களுடன், துடிக்கும் இதயத்துடன் இன்பவல்லி அதை படிக்கலானாள்.